பஞ்சாங்கம் இரண்டு மூன்று ஏப்ரல் சித்திரை ஒன்று புதன்கிழமை. வருடம் ஸ்ரீவிஸ்வாவஸு. அயனம் உத்தராயணம். ருது வஸந்த. மேஷம் மாஸே. பக்ஷம் கிருஷ்ண தேய் பிறை. திதி தசமி பிற்பகல் பன்னிரண்டு புள்ளி பதினான்கு வரை, பின்பு ஏகாதசி. ஸ்ரார்த்த திதி கிருஷ்ண ஏகாதசி. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை நாள். புதன்கிழமை மேல் நோக்கு நாள். நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு முப்பத்து ஒன்று வரை, பின்பு சதயம். நாம யோகம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை சுப்பிரம், பின்பு பிராம்யம். அமிர்தாதி யோகம் காலை ஐந்து ஐம்பத்தொன்று வரை சித்தயோகம், பின்பு சித்தயோகம். கரணம் ஆறு முதல் ஏழு முப்பது வரை. பிற்பகல் பன்னிரண்டு பதினான்கு வரை பத்திரை, பின்பு இரவு பதினோரு இருபது வரை பவம், பின்பு பாலவம். நல்ல நேரம் காலை காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். இன்றைய நாள் முழுவதும் கடகம் ராசி சந்திராஷ்டம சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய நாள் வாஸ்து நாள். சுபமுகூர்த்த நாள். திருநாவுக்கரசர் குருபூஜை. உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம். இன்றைய வழிபாடு ஸ்ரீராமரை வழிபட தொழில் விருத்தி உண்டாகும். இன்று எதற்கு சிறப்பு? பழைய கணக்குகளை முடிப்பதற்கு சிறந்த நாள். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள். குருமார்களை சந்திக்க நல்ல நாள். கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற நாள். தினம் ஒரு சாஸ்திர தகவல். சாம்பிராணி தூபம் போடுகையில் நெருப்பை உருவாக்க எக்காரணத்தைக் கொண்டும் மண்ணெண்ணெய் பயன்படுத்தக்கூடாது.